நினச்ச உடனே செஞ்சிடலாம் இந்த சமோசா. இஃப்தார் நேரத்தில் நீங்கள் சம்சா சீட்டு தயாரித்து தான் சம்சா செய்யணும்னு அவசியம் இல்லை. இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் இன்றைக்கி செஞ்சுருக்கிறது சிக்கன் சமோசா. இஃப்தாருக்கு நீங்கள் இது போல் செய்து பாருங்கள். இப்போ சிக்கன் பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து லைட்டாக நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை மூடி போட்டு அடுப்பை மீடியமாக வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வைக்கணும். இடையிடையே திறந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்குறேன், தண்ணி விட்டு வந்திருக்கு பாருங்கள். இன்னும் கூட நல்லா ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். இப்போ திரும்பியும் ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தா நல்லா தண்ணியெல்லாம் வற்றி சூப்பராக வெந்திருக்குது. நான் எடுத்திருக்க சிக்கன் பார்த்தீங்கன்னா ஒரு 300 கிராம் அளவுக்கு இருக்கும். போன்லெஸ் சிக்கன் தான் எடுத்திருக்கிறேன். இப்போ நல்லா தண்ணி வத்திருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். இது கரெக்டாக ஒரு 80% வெந்திருக்கணும் சிக்கன், அந்தளவு பார்த்துக்கோங்க. இப்போ மாவு பார்த்தீங்கன்னா மைதா மாவு ஒரு 300 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் கோதுமை மாவு கூட எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ தேவையான அளவு தண்ணி வந்து சேர்த்துட்டு நல்லா திக்கான மாவாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப தளர்வாக மாவு இருக்கக்கூடாதுங்க, நல்லா திக்காக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ஒரு 5 நிமிஷம் மிக்ஸ் பண்ணிட்டு மூடி போட்டு வச்சிடுறேன். இப்போ நம்ம சம்சாக்குள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் இது போல் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தோட பச்சை வாசம் போக லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இது பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கணுன்னா இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதையும் லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். சிக்கன் வேக வச்சுருக்கோம் பாருங்கள், அதை வந்து நல்லா கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் கட் பண்ண சிக்கனை வந்து சேர்த்துக்கிறேங்க. போன்லெஸ் சிக்கனாக வாங்கிக்கோங்க, அப்போ தான் சரியாக வரும் நம்மளுக்கு. இப்போ சிக்கனை சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு காரத்துக்கு பார்த்திங்கன்னா மிளகாத்தூள், கரம் மசால் தூளும் நான் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். கரம் மசால் தூள் ஒரு 3/4 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் பச்சை மிளகாய் கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதில் நான் மஞ்சள் தூள் சேர்க்கல, ஏன்னா சிக்கனில் ஏற்கனவே நான் மஞ்சள் தூள் சேர்த்து வேக வச்சுருக்கனால மஞ்சள் தூள் சேர்க்கல. இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சமாக பொடியாக நறுக்குனா கொத்தமல்லி தழை வந்து சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் இதில் விரும்பினா கொஞ்சமாக லெமன் ஜூஸ் கூட விட்டுக்கலாம். புளிப்பு சுவை வேணும்னா நான் இன்றைக்கி அது சேர்க்கலைங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆற வைக்கணும். ஸ்டஃபிங்கை ஆற வச்சுட்டு நம்ம மாவை பார்க்கலாம். மாவு பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறி வந்திருக்குது. இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு 10 நிமிஷம் ஊறி சாஃப்டாக வந்திருக்கு மாவு. இந்த அளவு மாவு எடுத்துகிட்டு ஒரு திரட்டுற மணம் வந்து எடுத்துக்கிறேன். அதில் வந்து கொஞ்சமாக வரமாவு தூவி விட்டுட்டு இப்போ நல்லா மெலிசாக எந்த அளவுக்கு திரட்ட முடியுமோ அந்த அளவுக்கு திரட்டிக்கலாங்க. சம்சா சீட் கிடைக்கிறவங்க சம்சா சீட் வந்து வாங்கி நம்ம செஞ்சுக்கலாம். ஒரு சில இடத்துல கிடைக்காது. அப்படி கிடைக்காதவங்க இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணி செய்யுங்க. பாருங்கள், நல்லா மெலிசாக இது போல் பரத்திட்டேன். எந்த அளவுக்கு மெலிசாக பரத்த முடியுமோ அந்த அளவு பரத்திக்கோங்க. நல்லா பேப்பர் போல் இருந்தாவே சம்சா பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வரும் உங்களுக்கு. நல்லா இந்த அளவுக்கு மெலிசாக பரத்திட்டு இப்போ கட் பண்ணிக்கலாம். இதை வந்து நான் நாலாக கட் பண்ணிக்கிறேன் ஒரு கட்டர் வச்சு. நீங்கள் கத்தி இருந்தாலும் அதை வச்சு கட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணதை வந்து ஒரு பீஸ் எடுத்திருக்கேங்க.
ஒரு பீஸ் எடுத்துகிட்டு இது போல் மடித்து கொடுத்துக்கிறேன். மடிச்சுட்டு அந்த ஓரங்கள் ஒட்டி கொடுத்துட்டு லைட்டாக இந்த ஓரங்கள் நல்லா ஒட்டி கொடுத்துக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா பிரியாமல் இருக்கும் உங்களுக்கு எண்ணெயில் போடையில். இப்போ சம்சா போல் வந்துடுச்சு பாருங்கள். இதில் வந்து நம்ம ஸ்டஃபிங் எடுத்து வச்சுக்கலாம். ஸ்டஃபிங் நல்லா ஆறணுன்னா வச்சுக்கோங்க, சூடாக வைக்கக்கூடாது. இப்போ ஒரு 2 ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு இந்த ஓரத்தில் இருக்கிறத வந்து லைட்டாக இது போல் செய்து கொடுத்துக்கலாம். செஞ்சுட்டு இப்போ அந்த நுனியை வந்து இது போல் எடுத்து செய்துட்டு சுற்றிலும் எல்லா பக்கத்துமே நல்லா ஒட்டி கொடுத்துருங்க. அப்போ தான் ஸ்டஃபிங் பார்த்திங்கன்னா வெளியில் வராமல் இருக்கும். இது போல் செய்துருங்க. இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பராக எல்லா பக்கெட்டுமே நல்லா ஒட்டிட்டேன். ஏன்னா ஒட்டி கொடுத்தா தான் உங்களுக்கு அந்த ஸ்டஃபிங் கண்டிப்பாக வெளியில் வராமல் இருக்கும். நம்மளுக்கு சம்சா போல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ அடுத்ததும் அதே போல் இன்னொன்று செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். அந்த ஓரங்கள் வந்து லைட்டாக இது போல் ஒட்டிட்டு இந்த ஓரங்கள் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு ஒட்டலைன்னா, எனக்கு மாவு வந்து ஈரப்பதமாக இருக்கனால ஒட்டிருச்சு. ஒட்டலைன்னா லைட்டாக தண்ணி தொட்டு ஒட்டிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஸ்டஃபிங் உள்ளே எடுத்து வச்சுட்டு அந்த நுனியில் இருக்கிறது இது போல் செஞ்சுட்டு நம்ம இதை வந்து இது போல் ஃபுல்லாக எல்லா பக்கட்டுமே அப்ளை பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இதே போல் எல்லாத்தையுமே நான் செய்து எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ எண்ணெயை நல்லா சூடுபடுத்திட்டு ஒரு 4 4 சமோசாவாக நான் சேர்த்துக்கிறேன். நான் சின்ன பாத்திரத்தில் சேர்த்துருக்கனால 4 4 சேர்த்துருக்கேன். கொஞ்சம் பெரிய பாத்திரமாக இருந்தால் நீங்கள் ஒரு 5லேருந்து 6 கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வேகட்டும். நல்லா ஒரு பக்கெட்டு வெந்தோன்னே மறுபக்கெட்டு திருப்பி கொடுக்கணும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணுங்க. வெள்ளையாக இருக்கும்போது கண்டிப்பாக எடுத்துடாதீங்க, மொறு மொறுன்னு இருக்காது சமோசா. நல்லா 2 பக்கட்டும் மாற்றி மாற்றி கொடுத்து வேக வைங்க. அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. எண்ணெயை நல்லா சூடுபடுத்திட்டு அடுப்பை மீடியமாக கண்டிப்பாக வச்சுக்கோங்க. இது போல் மாற்றி மாற்றி கொடுத்து சமோசாவை நல்லா செவந்து வரும்படி வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா இது போல் செஞ்சு எடுக்கும்போது நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் சமோசா சாப்பிடும்போது. இப்போ நல்லா நான் வெந்துருச்சு எடுத்துக்கிறேன். இப்போ அடுத்ததும் அதே போல் உங்களுக்கு செய்து காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப ஈஸியாக நீங்கள் இந்த மெத்தடில் சமோசா செய்யும்போது செஞ்சிடலாம். இஃப்தார் நேரத்தில் வெளியில் கடைகளில் ஒரு சிலர் வாங்கி சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் வந்து வீட்டில் செஞ்சு சாப்பிடுவாங்க. அப்படி வீட்டில் செய்கிறவங்க இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஃபுல்லாக எல்லாத்தையுமே செய்து எடுத்துட்டேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பீஸ் எடுத்து பிச்சுட்டு அந்த சாஸில் தொட்டு சாப்பிட்டா வேறு லெவலில் இருந்துச்சு. இதே போல் நீங்கள் உருளைக்கிழங்கு வச்சு கூட ஸ்டஃபிங் வச்சு செய்யலாம்.